அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துவிஜய்ராஜ் kirital சேனலுக்காக. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ கொஞ்சம் அதிர்ச்சியா தாங்க இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணோட தலையில இருந்து 77 ஊசிகளை ஆப்ரேஷன் பண்ணி டாக்டர்ஸுங்க எடுத்திருக்காங்க. தலைக்கு மேல பேன் இருந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்படிடா போச்சு தலைக்குள்ள 77 ஊசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். ஒடிசாவின் புர்லாவில் உள்ள வீர் சுரேந்திர சாய் மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்துல பணிபுரியும் மருத்துவர்கள் ஒரு பெண்ணோட தலையிலிருந்து 77 ஊசிகளை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்கங்க. அந்த செய்தி தான் இப்போது ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த ஆபரேஷன் பண்ண டாக்டருங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணு தலைவலியினால பாதிக்கப்பட்டு வந்ததாகவும், முதல்ல ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ ஊசிகள் இருந்தது தெரிய வந்து முதல்ல 70 ஊசிகளை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க. மறுபடியும் தலைவலி நின்ன பாடில்லை. மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்த்து டீட்டெயிலாக பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 7 ஊசிகள் இருப்பது கண்டறியப்பட்டு அதையும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க. இது எங்கடா நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒடிஷாவின் பாலங்கரில் உள்ள சிந்திகேலா காவல் நிலையத்துக்கு உட்பட்ட இச்சிகான் என்ற பகுதியை சேர்ந்த ரேஷ்மா பெஹாரான்ற பெண்ணுக்கு தான் இந்த கொடுமை நடந்திருக்கு. இது 19 வயதாகுது இந்த பொண்ணுக்கு. ஊசிகளை எடுத்ததுக்கு அப்புறம் டாக்டர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நல்ல வேளையா தலை எலும்புகள்ல காயங்கள் எதுவும் ஏற்படலை, ஆனால் அவரது தலையில் உள்ள மென்மையான திசுக்கள்ல காயங்கள் ஏற்பட்டுள்ளன, தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் இருக்கிறார், உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொண்ணோட அம்மா வந்து உடம்பு சரியில்லாம ஒரு 4 வருஷங்களுக்கு முன்னாடி நோயப்பட்டு இறந்துருக்காங்க. அதுக்கு அப்புறம் இந்த ரேஷ்மா இந்த பொண்ணுக்கு வந்து தொடர்ந்து உடம்பு பாதிக்கப்பட்டு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்க, 2021ல ஒரு மந்திரவாதியை சந்திச்சு
தன்னுடைய பிரச்சனையை சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த தலைவலி தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை ஸ்கேன் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆப்ரேஷன் பண்ணி எல்லா 77 ஊசியும் எடுத்திருக்காங்க. இப்போ அந்த மோசடி மந்திரவாதி காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காருங்க. நல்ல வேளை இந்த மோசடி மந்திரவாதி இதோட இந்த பொண்ணை விட்டாரு, நிம்மதி பெருமூச்சு விட வேண்டியிருக்கு. பொதுவாக உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை தான் போய் பார்க்கணும். இந்த மாதிரி மந்திரவாதிகள்லாம் போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் தான் நடக்கும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் முத்துவிஜய்ராஜ் kirital சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.